சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதே தேர்தல் வேலையை சில கட்சிகள் தொடங்கிவிட்டன. நேற்று தமிழக வெற்றிக் கழகம் எடுத்த முடிவில் டிசம்பர் மாதம் கூட்டணி குறித்து பேசலாம் என முடிவெடுத்திருந்தனர். ஆனால் NDA கூட்டணி செப்டம்பர் மாதமே தொகுதி பங்கீடு செய்ய திட்டமிட்டு இருப்பதாக பாஜக மேலிடம் தகவல் கொடுத்திருக்கிறது. தொகுதி பங்கீடு முடிந்தால் ஓரளவுக்கு யார் வேட்பாளர் என்பதும் தெரிந்துவிடும். அதனால் தேர்தல் அறிவிப்பிற்கு பல மாதங்களுக்கு முன்பே பிரச்சாரத்தை தொடங்கவும் NDA கூட்டணி திட்டமிட்டிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் NDA உடன் கூட்டணி வைக்குமா என்பது கேள்விக்குறியாகி இருக்கிறது. பாமகவும் இன்னும் எந்த அறிவிப்பையும் கொடுக்காத நிலையில் NDA கூட்டணி அடுத்தடுத்து ஆட்சியை பிடிக்க வேண்டாம் வேண்டும் என்ற இலக்குடன் தேர்தல் பணிகளில் தீவிரமாக செயல்பட தொடங்கியுள்ளது.